கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பிற்கு வெளியாக இருக்கிற முக்கியமான அப்டேட்டை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் பணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா, சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா, இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் ஆகியவற்று ஆகியவற்றின் முடிவுகள் உட்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சர்டிஃபிகேட் நம்ம நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தா அந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருப்போம். அந்த சர்டிஃபிகேட் சரிபார்ப்பு மற்றும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்கள், அதாவது ரிசர்வேஷன்ஸுக்கு சிலது வந்து நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் முடிவுக்கு உட்பட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் ஆளறி சான்றுக்கான அடையாள அட்டை ஏதேனும் ஒன்றை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரிஜினல்ஸ் டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி, பேன் கார்டு, அந்த மாதிரி ஒரிஜினல் ஐடென்டி கார்டு ஏதாவது ஒன்று வந்து எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் அனைவரும் காலை ஒன்பதரை மணிக்கு தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் எவரும் அறைக்குள் ஒன்பதரை மணிக்கு பின்பு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் மற்றும் பதினோரு மணிக்கு முற்பகலுக்கு முன் தேர்வு அறையை விட்டு வெளியேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒன்பதரை மணிக்கு தேர்வுக்கு தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நைன் தேர்ட்டிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்படுவாங்க. நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் வரவங்கள தேர்வு அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இது ரொம்ப இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். பதினோரு மணிக்கு முன்ன வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அறையை விட்டு வெளியே வந்து அனுப்ப மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கான அனுமதி சீட்டினை தேர்வு அறைக்கு தவறாமல் கொண்டு வர வேண்டும். இந்த தேர்வுக்கு உரிய அனுமதி சீட்டு இல்லாமல் எந்த விண்ணப்பதாரரும் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆல் டிக்கெட்டை கம்பல்சரி எடுத்துகிட்டு வரணும். ஆல் டிக்கெட் இல்லைன்னா கம்பல் உங்களை வந்து தேர்வுக்கு வந்து அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கருப்பு பால் பாயிண்ட் பேனாவை மட்டுமே வந்து பயன்படுத்த வேண்டும். அனுமதி சீட்டு மற்றும் கருப்பு பால் பாயிண்ட் பென் தவிர வேறு எதையும் தேர்வு அறைக்குள் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை தான் நீங்கள் எக்ஸாமினேஷனுக்கு யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட் மற்றும் பிளாக் பாயிண்ட் பாயிண்ட் பென் வரைக்கும் தான் நம்ம வந்து எக்ஸாமினேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் அலைபேசி, புத்தகங்கள், கைப்பைகள் மற்றும் வேறு எந்த ஒரு மின்னணு சாதனங்களை தேர்வு அறைக்குள் கொண்டு வர அனுமதி இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மொபைல் ஃபோன், புக்ஸு, பேக்கு, அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் ஏதாவது இருந்தாலும், அதாவது உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்ட கால்குலேட்டர்ஸ் உள்ளிட்ட மின்னணு சாதனங்களை தேர்வு அறைக்குள் கொண்டு வர அனுமதி இல்லை அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கான ஆல் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் அஞ்சல் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து அஞ்சல் மூலமாக ஆல் டிக்கெட் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு இப்போ வந்து ஆல் டிக்கெட் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கான நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் என்றைக்கு நடக்கும்னு போட்டுறாங்க. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி எக்ஸாமினேஷன் வந்து நடக்குது. ஸோ ஆல் டிக்கெட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தருக்காக வந்து வீட்டுக்கு வந்து போஸ்டல் மூலமாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு மறக்காமல் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த அப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணி எக்ஸாமினேஷன் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிங்க. மேலும் கிராம உதவியாளர் பணிக்கு ரெகுலராக உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் வந்து கிடைக்குன்னா மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.